ஹலோ வீவர்ஸ், தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோவில்ல குழந்தை ரூபத்துல அந்த முருகப்பெருமானே வந்து இருக்கிறார் என்று சொல்லி தற்போது இந்த காட்சிகளானது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. பொதுவாகவே பக்தர்கள் தைப்பூச தினத்தன்று பழனி முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாகவோ இல்லைனா காவடி சுமந்தோ இல்லைனா மாலை அணிந்தோ இந்த பழனி முருகன் கோவிலுக்கு வந்து முருகனை தரிசனம் செய்வது இயல்பான ஒரு விஷயந்தாங்க. அந்த வகையில தான் இந்த சிறு குழந்தையும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக வருதுங்க. அந்த காட்சிகளை பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க, அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறு குழந்தையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வயசு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த குழந்தையானது அப்படியே பார்த்தீங்கன்னா முட்டியிலேயே தவழ்ந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகனை தரிசனம் செய்வதற்காக ஆவலோடு பார்த்தீங்கன்னா வருதுங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது உண்மையாலுமே நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் முருகனுக்கு உரிய இந்த தைப்பூச நாளன்று இந்த காட்சிகளை பார்க்கும்போது சாட்சாத் அந்த முருகப்பெருமான் குழந்தை ரூபத்துல வருவது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருப்பதாகவே பலரும் இந்த காட்சிகளை பார்த்தவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை நாம எப்படி எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் அப்படிங்கிறதுல தாங்க விஷயமே இருக்கு. ஸோ அந்த வகையில தான் இந்த காட்சிகளை பார்த்த பலருமே பார்த்தீங்கன்னா குழந்தை ரூபத்தில் அந்த முருகப்பெருமானே வந்திருக்காரு. மேலும் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஆசிர்வாதம் கிடைச்சிருக்கு. அந்த குழந்தையுடைய உருவத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் இருக்காரு. அதனால தான் அந்த சின்ன குழந்தையால இப்படி ஆவலோடு பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டை ஏறி வர முடியுது அப்படின்னு எல்லாம் பலரும் தொடர்ந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் இந்த காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருடமாக காத்து இருந்த அற்புதமான முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய தைப்பூச நாளாகத்தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த உலகம் தோன்றியதே இந்த தைப்பூச திருநாளில் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமான் அன்னை, அதாவது பார்வதி அன்னையிடம் இருந்து வேல் வாங்கிய நாள் தான் இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில தான் இன்றைய நாள் முருகனை நம்ம வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்ம நினைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே உடனடியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதியர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த முருகன் கிட்ட பிரார்த்தனை வைத்த பிறகு அடுத்த ஒரு வருடத்திற்கு உள்ளாகவே, அதாவது அடுத்த தைப்பூசம் வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது அவங்களுக்கு கிடைச்சி இருப்பதாக ரொம்பவே நிறைய பேர் மகிழ்ச்சியோடு சொல்றாங்க. அதன் பிறகு அப்படி பிறந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா இந்த பழனி முருகன் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா அழைத்துட்டு வராங்க.
அப்படி வரக்கூடிய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டு அதே போல் அந்த குழந்தைக்கு மாலை அணிந்து இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழனி முருகன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த வகையில் தான் இந்த ஒரு சிறு குழந்தையும் பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. பார்ப்பதற்கே பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நாமளே சில நேரங்களில் இந்த விஷயத்தை உணர்ந்து இருப்போங்க. அதாவது நாமளே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படின்னா நமக்கு அதிகப்படியான கால்வலியானது இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கூட நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்போங்க. ஆனால் கோவிலுக்கு போகும்போது அந்த கடவுளை நம்ம மனதார நினச்சிக்கிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கால்வலியே இல்லாமல் நம்ம போயிட்டு வந்துருவோங்க. அதே போல தாங்க சின்னதாக நம்மளுக்கு நம்ம மீது பார்த்தீங்கன்னா நெருப்புடைய அனல் காற்று நம்ம மேலே பட்டாவே பார்த்தீங்கன்னா எப்படி சுடும், நம்மளால் தாங்கி கொள்ள முடியாது. ஆனால் அதுவே அந்த முருகனுக்காக பக்தியோடு பார்த்தீங்கன்னா நம்ம தீ மிதிப்பதோ இல்லைன்னா காவடி ஏந்திக்கிட்டு வரும்போதோ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த வித சின்ன பயமும் தயக்கமும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக அந்த முருகனுடைய அருளாசியின் மூலமாக நமக்கு எந்த வித சின்ன பாதிப்புகளும் ஏற்படாதுங்க. இப்படி முருகனுடைய அதாவது கடவுள் மீது பக்தி கொண்டு நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களை செய்துட்டு வரும்போது அந்த கடவுளே பார்த்தீங்கன்னா நம்மளை காத்தருளுவார் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்குங்க. அந்த வகையில தான் அந்த சின்ன குழந்தையுடைய உடம்புல அந்த முருகப்பெருமானே இருப்பது போல இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கும்போதே பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அந்த காட்சிகளை மீண்டும் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்து பயன்பெறுங்க. இதுதாங்க அந்த ஒரு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காட்சியாக அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா எப்படி அப்படியே தவிழ்ந்து அந்த படிக்கட்டை ஏறி அந்த முருகனை தரிசனம் செய்வதற்காக ஆவலோடு பார்த்தீங்கன்னா வருதுங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போதே ஒரு நொடி பொழுது அப்படியே பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காட்சிகளை பார்க்கும்போது முருகப்பெருமானை நினைச்சுக்கிட்டு இன்றைய நாள் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இன்றைய நாள் முருகனுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். சாதாரணமாக அந்த குழந்தையானது அந்த படிக்கட்டு ஏறி முருகனை தரிசனம் செய்வது இயல்பான ஒரு விஷயமாக இருந்தாலுமே அந்த குழந்தையே பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருளால தான் பிறந்திருக்கும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குங்க. இதே போன்று உங்களுக்கும் நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுக்கு இது போன்ற நல்ல விஷயங்கள் நடந்து இருந்தா உங்களுக்கு என்ன மாதிரியான நல்லது நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த காட்சிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. தைப்பூச நாளான இன்றைய நாள் அதிகாலையிலேயே நாலு மணிக்கு நடையானது திறக்கப்பட்டு சன்னியாசி என்று சொல்லக்கூடிய ஆண்டி அலங்காரத்துல முருகப்பெருமான் காட்சி தந்தாரு. எட்டு மணிக்கு சிறு கால சந்தியில பாலசுப்ரமணியராகவும், பன்னிரண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையில வைத்திக்கால் அலங்காரத்திலும், மாலை நேரத்துல ஐந்து முப்பது மணி அளவுல சாயரச்சை பூஜையில ராஜ அலங்காரத்திலும், இரவு எட்டு மணிக்கு அர்த்த ஜாம பூஜையில புஷ்ப அலங்காரத்திலும் நமக்கு முருகப்பெருமான் காட்சி தரப்போகிறார். மதுரையில இருந்து நூத்தி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கு பக்கத்துல அமைஞ்சிருப்பது தான் இந்த பழனி மலை கோவிலுங்க. இங்க இருக்கக்கூடிய முருகனது சிலையானது போகர் என்று சொல்லக்கூடிய சித்தரால் உருவாக்கப்பட்டது. தனது பெற்றோரிடம் கோபித்து கொண்டு பழம் வேண்டி நின்றதால முருகன் நின்ற இடம்தான் பழம் நீ என்று அழைக்கப்படுதுங்க. பழனம் என்றால் விளைச்சலை தருகின்ற நிலம் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல விளைச்சல், நல்ல அதாவது நிலம் நிறைந்த பகுதி என்பதால இவ்வூரானது பழனி என்ற பெயரானது உருவானது என்றும் சொல்றாங்க. பொதினி என்பது மருவி பழனி ஆயிற்று அப்படிங்கிறது ஒரு வரலாற்று உண்மையாகவும் இருக்குங்க. பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரி சக்தியகிரி என்று கைலாயத்துல இருந்ததாகவும் ஈசன் அவற்றை அகத்திய முனிவருக்கு கொடுக்க அவரும் அவற்றை பொதிகைக்கு கொண்டு போக நினைத்து இடும்பாசூரனுக்கு ஆணையிட்டார். அவற்றை கொண்டு போகும் வழியில களைப்படைந்து இப்போது இருக்கும் இடத்துல இடும்பன் இறக்கி வைத்து பழனி மலையானது உருவானதாக தல வரலாறுல சொல்லப்படுதுங்க. காலையில விஸ்வரூப தரிசனம் செய்யக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் சிறு அளவுல வில்லை சந்தனமானது, அதாவது வில்லை சந்தனமானது பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. இது மிகச்சிறந்த மருந்தாக பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே கருதப்பட்டு வருதுங்க. இதுல பின்னணியில ஒரு மர்மமான விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. அதாவது இரவு நேரத்துல முருகப்பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரமானது செய்யப்படுங்க. அப்படி இரவு நேரத்துல செஞ்சதுக்கு அப்புறமேட்டு முருகனுடைய முகத்துல இருந்து வியர்வை துளிகளானது வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த வியர்வை துளிகள் பிளஸ் அந்த அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய சந்தனம், இது இரண்டும் கலந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா பிரசாதமாக காலை நேரத்துல பக்தர்களுக்கு கொடுக்கப்படுதுங்க. இது வந்து எப்பேற்பட்ட நோய்கள் இருந்தாலும் அந்த நோயை போக்கி தரக்கூடிய ஒரு அருமருந்தாகவே இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா செயல்பட்டு கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோவில்ல முருகப்பெருமான் வெறும் சிலையாக மட்டும் கிடையாது, உயிர் பெற்று இருக்காரு அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இப்படி அவருடைய முகத்துல பாத்தீங்கன்னா வியர்வை துளிகளானது வருவதாகவும் பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருகிறதுங்க. மேலும் இந்த தைப்பூச திருவிழாவானது பாத்தீங்கன்னா பழனி முருகன் கோவில்ல பத்து நாட்கள் கொண்டாடப்பட்டு வருதுங்க. தைப்பூசத்துடைய முதல் நாள் அன்று கொடியேற்றமானது நடக்குங்க. இரண்டாம் நாள் பாத்தீங்கன்னா வெள்ளி ஆட்டுக்கிடா வாகனமானது நடைபெறும். மூன்று மற்றும் நான்காம் நாள்ல வெள்ளி காமதேனு வாகனத்துல முருகப்பெருமான் எழுந்தருளி நமக்கு காட்சி தருவாரு. அஞ்சாம் நாள் வெள்ளி அணையில காட்சி தருவாரு. ஆறாம் நாளான நேற்றைய நாள் பாத்தீங்கன்னா திருக்கல்யாண வைபவமானது வெள்ளி ரதத்துல சிறப்பாக நடைபெற்று இருந்ததுங்க. ஏழாம் நாளான தைப்பூச நாளான இன்றைய நாள் தைப்பூச திருத்தோரா திரு தோரோட்டமானது, அதாவது தேரோட்டமானது வெகு விமர்சையாக நடைபெற போகிறது. எட்டாம் நாளான நாளைய நாள் தங்க குதிரை வாகனத்துல முருகப்பெருமான் எழுந்தருளுவார். ஒன்பதாம் நாளில் பார்த்தீங்கன்னா பெரிய தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். இறுதியாக பத்தாம் நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று கொடி இறக்கம், தெப்ப தேரோட்டமானது கோலாகலமாக நடைபெற போகிறது. ஸோ இப்படி இந்த பத்து நாட்களுமே பழனி முருகன் கோவிலில் விழாவாகவே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறதுங்க. அந்த இடம் முழுவதுமே விழா கோலமானது பூண்டு இருக்குங்க. மேலும் இந்த ஒரு அருமையான காட்சிகளை நீங்கள் இன்றைய நாள் நேரடியாக பார்க்க போறீங்க அப்படின்னா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.